தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்று இருபத்தி ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். வாமத்தோர் தாமும் மது உண்டு மாள்பவர், காமத்தோர் காமக் கள்ளுண்டே மயங்குவர், ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வர்கள், நாமத்தோர் அண்ணலை நணுகுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தீவினையை செய்பவர்கள் தமக்கும் தீயதாகிய மதுவை குடித்து குடித்து அழிந்து போவார்கள். காம எண்ணம் கொண்டவர்கள் அந்த காமத்தையே மதுவாக குடித்து அதிலேயே மயங்கி கிடப்பார்கள். அப்படி இல்லாமல் தவ வழியில் ஹோமம் வளர்த்து இறைவனை வழிபடுபவர்கள் தமக்குள்ளேயே பேரொளியாக இறைவனின் பேரானந்தத்தை உணர்வார்கள். இறைவனது திருநாமத்தை மட்டுமே எப்போதும் சிந்தித்து ஓதிக்கொண்டே இருப்பவர்கள் இறைவனோடு பேரானந்தத்தில் கலந்து விடுவார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.